வணக்கம். சூரியனோட காரகத்துவம். சூரியன்னா அமைச்சர், முதலமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி, நிர்வாக பொறுப்பில் உள்ளவர்கள், அரசியல்வாதி, அரசாங்க அதிகாரி இவர்களையெல்லாம் குறிக்கும். உடல் உறுப்பில் வலதுகண், இதயம், ஆன்மா, மூளை இவற்றையெல்லாம் குறிக்கும். வீட்டில் உள்ள பிரகாசமான பொருட்களையும் குறிக்கும். சூரியனோட தொழில்கள் அரசாங்க உத்தியோகம், அரசு அனுகூலம் பெறும் நிலையில் உள்ள தொழில்கள், அரசியல்வாதி, தந்தை செய்யும் தொழில்கள், பொன் ஆபகரணம், கற்கள் விற்பனை, மின்னணு சம்பந்தமான தொழில்கள், அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர், இந்த மாதிரி தொழில்களில் இருப்பார்கள். சூரியனோட குணம் தன்னம்பிக்கை, சுயமரியாதை, நிர்வாக திறமை, தெய்வ பக்தி, புகழ், தாராள மனப்பான்மை, இரக்கம், கருணை, மதிப்பு, மரியாதை, தியாக மனப்பான்மை, அஞ்சா நெஞ்சம், தைரியம், வைராகியம், முன்கோபம், பயங்கர பிடிவாதம் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நன்றி. வேறொரு பதிவில் பார்க்கலாம்.